வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணல, டைம் கிடைக்கல, அதனால தான் அப்லோட் பண்ணல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த மாடுலர் லைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் போடுறாங்க எல்லாருமே. அதாவது பேரலல்னு சொல்கிறாங்க ஒரு சில பேர், ஒரு சில பேர் மாடுலர் லைட்டு ரன்னிங் தோரணம்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணலாம், அதுக்கான வீடியோ தான் போட போகிறோம். அதுக்கு வந்து நம்ம என்னென்ன பொருள் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மாடுலர் லைட் வந்து பார்த்திங்கன்னா 7 கலர் வரும். மொத்தம் கலர் என்னென்னு பார்த்துடலாம். க்ரீனு, இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரு, இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு, இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், இது ஊதா, இது வந்து பார்த்திங்கன்னா வார்ம் ஒயிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர். மொத்தம் வந்து 7 கலர் இருக்குது. இதில் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறது இன்றைக்கி பார்த்திங்கன்னா 4 லைன் சேசர் போட்டு வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதனால் வந்து க்ரீனு, ஒயிட்டு, ரோஸு, மஞ்சள் இந்த 4 செட்டு தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து தோரணமாக அடிக்க போகிறோம். ஆனால் மொத்தம் வந்து 7 கலரில் இருக்குது. மாடுலர் ரோப் செட்டு வந்து ரெடி பண்ணி சேல்ஸும் பண்ண போகிறோம். இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி செட்டாக வேணும்னாலும் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க நம்ம நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி வாங்கிக்கிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது வந்து ரெடி பண்ண போகிறது இந்த 4 கலர் தான். க்ரீன், ஒயிட்டு, பிங்க்கு, எல்லோ, இந்த 4 கலர் வச்சு தான் நம்ம வந்து தோரணம் ரெடி பண்ண போகிறோம். உங்களுக்கு வேறு மாடலில் ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரி தேவைப்பட்டால் சொன்னீங்கன்னா என்ன கலர் ஒரே கலரில் வேணாலும் பண்ணி தரலாம். அந்த மாதிரி எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த 4 கலர் மட்டும் வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த 3 கலர் இருக்குது. தேவைப்பட்டால் நம்ம வந்து என்ன கலரில் வேணுங்கிறாங்களோ கஸ்டமர் கேட்குறதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேபிள் டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேபிள் டை வந்து நல்ல ஹெவியான கேபிள் டை தான் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒயர் பார்த்திங்கன்னா நம்ம மொத்தம் 4 லைனுங்கிறதால 4 கலர் சூஸ் பண்ணியிருக்கோம். ரோஸு, எல்லோ, பிளாக்கு, க்ரீன். இது வந்து பார்த்திங்கன்னா லைனுக்கு கொடுப்போம். ரெட் கலர் பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4 லைனுக்கு 4 கலர், 1 2 3 4, 4 கலர் கொடுத்துருக்கோம். அஞ்சாவது ஒயர் பார்த்திங்கன்னா ரெட்டு. ரெட்டு வந்து நம்மளுக்கு வந்து டேட்டாவில் வந்து காமனில் கொடுத்துருக்காங்க. இது 4 லைன் சேசர் டேட்டா. இதில் வந்து ரெட்டு வந்து நம்மளுக்கு காமனுங்கிறதால நம்ம வந்து ரெட்டு வந்து காமனாக யூஸ் பண்ணுவோம். பாக்கி 4 லைன் வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4 வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவர் சப்ளை பார்த்திங்கன்னா 400 வாட்ஸு பவர் சப்ளை யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம இந்த ஹீட் ஸ்லீவ் போட்டு தான் வந்து ஹீட் பண்ணுறோம். ஏன்னா டேப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா வந்து இதாகிடுதுங்கிறாங்க. அதனால் வந்து நம்ம அந்த ஹீட் ஸ்லீவ் போட்டு நல்லா ஹீட் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணுவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து நம்ம வந்து கயிறு கொடுப்போம். ஒயர் கட்டாகாமல் இருக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இழுத்து கட்டினா ஒயர் எதுவும் கட்டாகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த எல்லோ கலர் நைலான் ரோப் வந்து சென்டரில் போட்டு இந்த 5 ஒயரையும் வந்து சுற்றி கொடுப்போம். ஒயர் கேஜி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 14க்கு 36 காப்பர் ஒயர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்கொயர் எம்எம்மோட கம்மியாக உள்ளது. இதுதான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா 1 ஸ்கொயர் எம்எம் யூஸ் பண்ணோம்னா இது வந்து நம்ம ரேட்டு வந்து கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக போகும். அதனால் வந்து 1 ஸ்கொயர் எம்எம் யூஸ் பண்ணாமல் அதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக எப்படி பண்ணலான்னு பார்த்து ஐடியா பண்ணி இந்த 14க்கு 36 ஒயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே 14க்கு 36 ஒயர் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு இந்த சிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எத்தனை அடிக்கு இப்போ தோரணம், சாரி எத்தனை அடிக்கு வந்து லைட்டு வந்து நெட்டு செட்டு போட போகிறோம்னு பார்த்திங்கன்னா 45 அடிக்கு வந்து நம்ம போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு வந்து 3 லைட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதேமாதிரி எல்லா லைட்லேயும் வந்து நம்ம வந்து ஒரு அடிக்கு 3ன்னு கனெக்ட் பண்ணோம்னா பார்த்திங்கன்னா 4 கலர்லேயுமே 3 3 இதாக வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லைட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நம்ம வந்து 3 3 சிப்பாக வந்து கட் பண்ணியிருக்கோம். இப்படி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம கயிறை விட்ற வச்சு இந்த மாதிரி வந்து முக்கோணமாக வச்சு நம்ம வந்து 2 சைடும் வந்து டேக் போட்டுருவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா 3 செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பல்பு உள்ளதில் பார்த்திங்கன்னா 3 லைட்டு உள்ள சிப்பு வந்து பார்த்திங்கன்னா 3 3 வர்ற மாதிரி நம்ம வந்து 4 கலர்லேயும் கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஒரு கலரில் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து நம்ம 11 செட்டு இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நறுக்கியிருக்கோம். ஒரு அடிக்கு ஒன்றுங்கும்போது நம்மளுக்கு 45 அடிக்கு 44 இது தேவை. இது மாதிரி 3 இது உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா 4 கலர் இருக்குது நம்மளுக்கு. க்ரீன், எல்லோ, ஒயிட்டு, பார்த்திங்கன்னா பிங்க்கு, ரோஸு. இந்த 4 கலர்லேயும் பார்த்திங்கன்னா 11 11 செட்டு இந்த மாதிரி நம்ம நறுக்கியிருக்கோம். இப்போ நம்ம நறுக்குன இந்த செட்டை என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல அந்த 5 கலர் ஒயர், இது வந்து பிளாக் வந்து ஒயிட்டுக்கு கொடுக்க போகிறோம். எல்லோ வந்து எல்லோவுக்கு லைன் கொடுத்துருவோம். வந்து நம்ம க்ரீனோட லைன் கொடுத்துருவோம். பிங்க் வந்து நம்ம பிங்க்கு லைனுக்கு கொடுத்துருவோம். மிச்சம் 4 கலருக்கு 4 ஒயர் நம்மளுக்கு வந்து ரெட்டு இருக்குது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ரன்னிங் சேசரோட பார்த்திங்கன்னா லைன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ப்ளஸ் மைனஸ் வந்து நம்ம இது வந்து இன்புட் கொடுக்க வேண்டிய லைனு, இது அவுட்புட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மைனஸ் லைன் கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மைனஸ் லைன் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லைன் ஒதுக்கிட்டோம். அதாவது பச்சைக்கு பச்சை ஒயர் ஒதுக்கியிருக்கோம், வெள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர் ஒயர் ஒதுக்கியிருக்கோம். பிங்க்குக்கு பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ஒயரே ஒதுக்கியிருக்கோம். நம்ம எல்லோவுக்கு பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ஒயர் ஒதுக்கியிருக்கோம். இப்போ வந்து ரெட் கலர் ஒயர் வந்து நம்மளுக்கு வந்து காமன், அதாவது இதில் வந்து ப்ளஸ் வந்து காமனாக கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம இதை வந்து காமனாக வச்சுப்போம். இப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த ஒரு ஒயரை தவிர பாக்கி 4 ஒயரும் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் லைன் கொடுப்போம். இந்த ஒரு ஒயர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் லைன், அதாவது பல்பில் உள்ள எல்லா லைட்டோட ப்ளஸ் லைன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஒரு அடிக்கும் வந்து ப்ளஸ் லைன் வந்து காமனுங்கிறதால இந்த ப்ளஸ்ஸை வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி வந்து ப்ளஸ்ஸை வந்து நம்ம வந்து ரெட்டில் வந்து எல்லா இதுலேயும் கனெக்ட் பண்ணுவோம், எல்லா செட்டுக்கும். அந்த இன்னொரு ஒயரை வந்து பார்த்திங்கன்னா க்ரீன்னா க்ரீனு, எல்லோனா எல்லோ, ஒயிட்டுக்கு வந்து பிளாக்கு, பிங்க்குக்கு வந்து பிங்க்கு. அதில் வந்து நம்ம வந்து அதோட மைனஸ் லைனை கனெக்ட் பண்ணிடுவோம். அப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம சேசர் லைன் கொடுத்தோம்னா கரெக்டாக வந்து ரன்னிங் ஓடும். இப்போ இதில் வந்து இந்த செட்டில் வந்து நிறையா பேருக்கு டவுட் இருக்கும், எது ப்ளஸ் மைனஸ்ன்னு தெரியாதுங்கிறதால. செட்டில் வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு சில ஒயரில் வந்து ப்ளஸ் மைனஸுக்கு இந்த மாதிரி மார்க் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் மார்க்கு கொடுக்காத இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட்டில் அந்த கார்னர்லேயே பார்த்திங்கன்னா மார்க் கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ். இந்த மார்க்கை நீங்கள் பார்த்து கூட லைன் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொடுக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ் தான், ரெண்டே லைன் தான். ஆனால் இது ரன்னிங் நம்ம ஓட ஓட போகிறதால வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அதுமாதிரி லைன் கொடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எல்லோ கலர் நைலான் ரோப்பு பார்த்திங்கன்னா நம்ம 40-50 அடிக்கு வந்து இது வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹீட் ஸ்லீவ் வந்து நம்ம போடுறதா சொல்லியிருந்தோம். இந்த ஹீட் ஸ்லீவ் எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன துண்டாக வந்து ஹீட் ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்குவோம். அதாவது ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து ஹீட் ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணிக்கிட்டு ப்ளஸ்ஸும் வந்து காமனுங்கிறதால 45 லைனுங்கிறதால நம்ம 45 வந்து சிகப்பு ஒயரில் வந்து பார்த்திங்கன்னா 45 ஹீட் ஸ்லீவ் வந்து 1 சென்டிமீட்டர் அளவுக்கு கட் பண்ணுற 45 ஸ்லீவ் இதில் போடுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொத்தம் 11 செட்டு யூஸ் பண்ணுறதால க்ரீன் மைனஸ் வந்து 11 லைன் தான் வரும். அதில் க்ரீனில் வந்து 11 ஹீட் ஸ்லீவ் போடுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லோவில் வந்து 11 ஹீட் ஸ்லீவ் போடுவோம். ஒயிட்டுக்கு கொடுத்துருக்க அந்த மைனஸ் லைனை வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒயிட் ஒயர் கிடைக்காதால பிளாக் யூஸ் பண்ணுறோம். இந்த பிளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 ஹீட் ஸ்லீவ் போடுவோம். அதேமாரி இந்த பிங்க் கலருக்கான இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம ஒரு 11 ஸ்லீவ் போடுவோம். ஏன்னா 11 லைன் வந்து மைனஸ் வந்து ஒவ்வொரு லைனுக்கும் தனித்தனியாக பிரித்து அடிப்போம். அதனால் இதில் வந்து 11 11 போட்டுக்கிட்டு நம்ம ரெட்டு காமனுங்கிறதால வந்து ரெட்டு வந்து அந்த 45 செட்டோட ப்ளஸும் வந்து இந்த ரெட்டில் தான் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் வந்து இதில் வந்து 45 ஸ்லீவ் போட்டு நம்ம கயிறோடு வந்து ஜாயின் பண்ணிடுவோம். ஜாயின் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஹீட் ஸ்லீவ் கட் பண்ணி ஒவ்வொரு கலருக்கும் எத்தனை ஸ்லீவ் சொன்னோனோ அதேமாதிரி ஸ்லீவ் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா ரெட்டில் வந்து அதிகமாக தேவைப்படும், அதனால் வந்து ரெட்டில் வந்து அதிகமாக போட்டிருக்கேன்.
இப்போ நம்ம லைனை எப்படி கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேசர் லைன் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 லைனில் வந்து அவுட்புட் கொடுத்துருக்கோம். அதாவது 4 ஸ்டெப்பாக ஓடுற மாதிரி ரன்னிங் ஓடுற மாதிரி இருக்கிறதால வந்து நம்ம வந்து சேசர் வந்து பார்த்திங்கன்னா 4 லைனுங்கிறதால 4 ஒயர் கலர் டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்கோம். 4 ரன்னிங் ஸ்டெப்பாக ஓடும். இப்போ நம்ம எந்தெந்த கலர் வந்து எந்த ஆர்டரில் வந்து கொடுக்க போகிறோங்கிறத வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ரீன் கொடுக்க போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியறதுக்காக க்ரீனில் ஒரு முடிச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட் லைனாக கொடுப்போம். ரெண்டாவது லைன் பார்த்திங்கன்னா எல்லோவாக கொடுப்போம். மூணாவது லைன் பார்த்திங்கன்னா ஒயிட்டு. ஒயிட்டுக்கு வந்து நம்ம பிளாக் கலர் ஒயர் போட்டுறத பார்த்திங்கன்னா மூணாவது வந்து ஒயிட் வந்து கொடுக்க போகிறோம். பாருங்கள், 3 முடிச்சு போட்டிருக்கேன். நாலாவது பார்த்திங்கன்னா நம்ம பிங்க்கு கொடுக்க போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கில் வந்து மொத்தமாக வந்து 4 முடிச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி முடிச்சு போட்டு கேபிள் டை போட்டுருவோம். போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் எல்லாத்துக்கும் கரெக்டாக போட்டாச்சு. ஸ்லீவை நம்ம தள்ளிக்கிட்டு கரெக்டாக ஒரு அடி வித்தியாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெட் கலர் ஒயரில் வந்து லைட்டாக கட்ரு வச்சு ஸ்லீவ் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லைன் இது வந்து பச்சைங்கிறதால பச்சையில் வந்து ஒரு ஸ்லீவ் எடுப்போம். எடுத்துகிட்டு வந்து அதை நம்ம வந்து ஜாயின் பண்ணுவோம். ஒயரை முறுக்கிட்டு திரும்ப அதில் ஹீட் ஸ்லீவ் போட்டு ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே வந்து நம்ம வந்து பல்பை வந்து இப்படி சுற்றி வச்சு நம்ம கட்டிடுவோம். அதை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு இது காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒயரை வந்து உள்ள வச்சு இந்த மாதிரி வந்து 4 கேபிள் டை போட்டோம். இது எதுக்கு 4 கேபிள் டை போட்டோம்னா லைட்லேயும் போட்டிருக்கோம், ஒயர்லேயும் போட்டிருக்கோம். சப்போஸ் பிரிக்காமல் இருக்குது, நான் சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் இன் டேப் கொடுத்துருப்பாங்க. இந்த டேப்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரிச்சுட்டு தான் வந்து உள்ள ஒயரை வச்சு ஒட்டியிருக்கோம். ஒட்டிக்கிட்டு தான் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு கேபிள் டை போடலாம். ஒரு சில பேர் ஒயருக்கு மட்டும் போடுவாங்க, அந்த மாதிரி போட்டுக்கலாம். மெயினாக வந்து இந்த எண்டு ஒயரை வந்து லென்த்து விடாமல் மட்டமாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது லென்த்தாக இருந்துச்சுன்னா ஷார்ட்டாக டச் ஆகி ஷார்ட்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி மட்டமாக கட் பண்ணியிருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு செட்டையும் வந்து அப்படியே ஒவ்வொரு அடி விட்டு லைன் போடணும். லைனை ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி பச்சை 1, மஞ்சள் 2, வெள்ளை 3, ரோஸ் வந்து 4. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 லைனை வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம். கொடுத்து இதேமாரி 4 நாளாக வந்து லைன் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொடுத்துட்டு கேபிள் டை போட்டிருக்கோம். நல்லா பார்த்திங்கன்னா 4 கேபிள் டை, ஒயர் சென்டரில் ஒரு கேபிள் டை போட்டு எல்லாத்துக்குமே இதேமாரி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த கேபிள் டைலாம் கட் பண்ணிடுவோம். பூரா கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா சேசரில் லைன் கொடுக்க போகிறோம். லைன் எப்படி கொடுப்போம்னா இது வந்து காமன் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு காமன் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த 2 ப்ளஸ்ஸையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம்.
இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பவர் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒயர் போட்டு வச்சுருக்கோம், ப்ளஸ் மைனஸு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ளஸ் மைனஸ் ஒயரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த செட்லேருந்து வர்ற ப்ளஸ்லேயும் நம்ம ரன்னிங் சேசர் போர்டு ப்ளஸ்லேயும் வந்து இந்த பவர் சப்ளைலேருந்து வர்ற ப்ளஸ்ஸை வந்து நம்ம வந்து முறுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 ரெட்டையும் ஜாயின் பண்ணிட்டோம். நம்மளுக்கு மிச்சம் இருக்க பார்த்திங்கன்னா பிளாக்கில் வந்து பவர் சப்ளைலேருந்து வர்ற ஒன்றும் இந்த பிளாக்கும் மிச்சம் இருக்கும். இப்போ இது ரெண்டையும் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போர்டுக்கு கரண்ட் கொடுத்தாச்சு, செட்டுக்கு பார்த்திங்கன்னா ப்ளஸ் லைன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து மைனஸ் லைன் கொடுக்கணும். இப்போ க்ரீன் போட்டிருக்கோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு இதுதான். இந்த ஃபஸ்ட் லைனோட மைனஸை வந்து இந்த க்ரீனில் வந்து நம்ம முறுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரண்டாவது லைன் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சள் முடிச்சு போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். ரெண்டாவது லைன் வந்து மஞ்சள். இந்த மஞ்சளை வந்து இதில் வந்து நம்ம வந்து முறுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது லைன் மஞ்சள், இந்த மஞ்சளையும் வந்து நம்ம வந்து லைன் கொடுத்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது வந்து நம்மளுக்கு வந்து வெள்ளை கொடுத்துருக்கோம். வெள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் ஒயர் இல்லாதால பிளாக் நம்ம போட்டிருக்கோம். இப்போ அந்த பிளாக் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணாவது லைனில் வந்து கொடுத்து ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலாவது லைன் பார்த்திங்கன்னா ரோஸ் வந்து நாலாவது லைன் பார்த்திங்கன்னா 4 முடிச்சு போட்டிருக்கேன். இந்த ரோஸ் வந்து நம்ம நாலாவது லைனாக கொடுத்துருக்கோம். இதில் சேசரில் வர்ற நாலாவது லைனை இதில் வந்து நம்ம இப்போ வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணியாச்சு நாளையுமே. ப்ளஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளைலேருந்து எடுத்த ப்ளஸ்ஸை வந்து செட்லேருந்து வர்ற ப்ளஸ்லேயும் சேசர்லேருந்து வர்ற ப்ளஸ்லேயும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். பவர் சப்ளைலேருந்து எடுத்த மைனஸை சேசர் மைனஸில் கொடுத்துருக்கோம். அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ வந்து லைன் கனெக்ஷன்லாம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை சும்மா எரிய விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா லைனுமே வந்து ப்ராப்பராக ஜாயின் பண்ணிட்டோம். பவர் சப்ளை நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி ப்ளஸில் வந்து ப்ளஸ் லைனும் மைனஸில் மைனஸ் லைனும் கொடுத்து தான் அதை வந்து இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மெயின் லைனு, அதாவது டைரக்ட் கரண்ட் வர்ற லைனு. இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து சுவிட்ச் போர்டில் கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம சும்மா செக் பண்ணுறோம் பாருங்கள், போடுறேன் எப்படி எரியுதுன்னு பாருங்கள். அடுத்தது வந்து ஃபுல்லாக வந்து எரிய விடுறதை வந்து நல்லா காமிக்கிறேன். ஸ்லீவெல்லாம் கட் பண்ணிட்டு ஒரு டைம் போட்டு காமிக்கிறேன். இப்போ சும்மா எரியறதா செக் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சேசர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெடி பண்ணிட்டோம். அதாவது 12 வோல்ட்டு ஸ்ட்ரிப் லைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் மாடுலர் லைட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நம்ம வந்து சேல்ஸும் பண்ணுறோம். இது யாருக்காவது தேவைப்பட்டால் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் தர்றேன், கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம்.